திருப்பலி முன்னுரை. இயேசுவை சார்ந்து வாழ்ந்திடவும் அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் பெற்று குறைகளை களைந்து நிறைவான மேன்மையான குடும்பங்களாக திருச்சபையின் தூண்களாக பெற்ற நன்மைகளை பகிர்ந்து வாழ்ந்திடும் வலிமை மிக்கவர்களாக வாழ்விற்கு வலு சேர்த்திட இன்றைய திருப்பலி வழி இறைவன் நம்மை அழைக்கின்றார். கானாவூர் திருமண வீட்டில் இயேசு தம்மை முதன்முறையாக வெளிப்படுத்தும் நிகழ்வாக அமைகிறது. கானா என்ற கிராமத்தில் நடைபெற்ற திருமணத்தில் தண்ணீர் திராட்சை ரசமாக மாறியதும் மறக்க முடியாத அற்புத நிகழ்வாகும். மாற்று வழி அறியாது, அடுத்ததை சிந்திக்க முடியாது தடுமாறிய குடும்பத்தின் குறைவை நிறைவாக மாற்ற அற்புதர் இயேசுவால் மட்டுமே இயலும் என்பதை இந்நிகழ்ச்சி பறைசாற்றுகிறது. அவர் தன்னை வெளிப்படுத்தும் நேரம் நெருங்கி வரவில்லை என்றாலும் மீட்பரை பெற்றெடுத்த பெண்ணை பெருமைப்படுத்துகின்றார். இதன் மூலம் தானே மக்களை மீட்கப் போகிறார் என்பதையும் தெளிவுபடுத்துகின்றார். யூதர்களின் பழைய சட்ட திட்டங்கள் பயனற்றவை, வெறுமையானவை என்பதையும் புதிதாக நிரப்பப்பட்ட தண்ணீர் தரமானதாகவும் போதுமானதாகவும் இருப்பதையும் இயேசு கிறிஸ்து வழியாகவே அருள் வெள்ளம் பொங்கி வழியும் என்பதையும் தெளிவுபடுத்துகிறார். மரியாளின் ஒரே அறிவுரையாக நமக்கு தரப்படுவது அவர் சொல்வதை செய்யுங்கள் என்பதாகும். அப்போது நம் வாழ்வு வளமும் செழிப்பும் நிறைந்ததாக மாறும். இதுவே கடவுளின் திருவுள்ளம் என்ற மனநிலையுடன் இன்றைய திருப்பலியில் இணைந்து ஜெபிப்போம். முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகம் இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கடவுள் தன் மக்களின் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையுடன் கூடிய மீட்பையும் உறுதிப்பட கூறுகின்றார். கடவுள் தன் மக்களை மன்னிப்பதையும் பாதுகாப்பதையும் குணமாக்குவதையும் புது வாழ்வு தருவதையும் உறுதிப்படுத்துகின்றார். பரிசுத்த மக்கள் கடவுளால் மீட்கப்பட்டவர்கள் என அவர்கள் அழைக்கப்படுவார்கள் என்று கூறுகின்றார். கடவுள் தம் மக்கள் மீது விருப்பம் கொண்டு அவர்களோடு அன்புறவில் நிலைத்திருப்பார்கள் என்றும் அது திருமண உறவு போல் மிகவும் இனிமையானதாக இருக்கும் என்றும் கூறும் இன்றைய முதல் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். இரண்டாம் வாசக முன்னுரை. இன்றைய இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. தூய ஆவியானவரின் அருள் நாம் பயனடைவதற்கும் பலரையும் குணமாக்குவதற்கும் கொடுக்கப்படுகிறது. தூய ஆவியின் வரங்களாலும் கொடைகளாலும் நிறைய பெற்று கடவுளை மாட்சிப்படுத்தவும் நற்செய்தி அறிவித்து அனைத்து மக்களையும் கடவுளின் பிள்ளைகளாக்கவும் கடவுளுக்கு ஏற்ற வாழ்க்கை வாழவும் தூய ஆவியானவரின் வரங்களும் கொடைகளும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறும் இன்றைய இரண்டாம் வாசகத்தை கவனமுடன் கேட்போம். மன்றாட்டுக்கள். முதல் மன்றாட்டு: சியோனின் வெற்றி ஒளிர வேண்டும் என்று விரும்பிய எம் அன்பு இறைவா, திருச்சபை தலைவர்களும் இறைமக்களும் அகில உலக மக்களின் அமைதிக்காகவும் நல்வாழ்வுக்காகவும் அனுதினமும் ஜெபித்திடவும் நற்செய்தி அறிவித்திடவும் அதற்காக உழைத்திடவும் தேவையான ஆற்றலை தர வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு: கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் திகழ எம்மை அழைத்த எம் அன்பு இறைவா, நாட்டையாளும் தலைவர்களும் அதிகாரிகளும் மனிதன் மாண்புடையவன் என்பதை அறிந்து மனிதநேயம் போற்றவும் மனிதநேயத்திற்கு எதிராக செயல்படும் அனைத்து போதைப் பொருட்களையும் அடியோடு மாற்றிடவும் ஆவன செய்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு: குடும்பங்களில் அற்புதங்கள் செய்யும் அன்பு இறைவா, குடும்ப உறவுகளை சீரழிக்கும் தரமற்ற தொடர்புகளும் தனி மனிதனை பாழ்படுத்தும் பழக்க வழக்கங்களும் செயலாக்கமற்ற சிந்தனைகளும் உறவுகளை பேணும் மனம் இல்லாமையும் மாறிட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு: ஆவியின் கொடைகளையும் வரங்களையும் அள்ளித்தரும் எம் அன்பு இறைவா, எம் அனுதின வாழ்வில் தூய ஆவியின் துணையையும் நம்பிக்கையையும் எம்மில் பெருகிடவும் எம்மை நாங்களே குணமாக்கிடவும் அதன் வழி அனைத்து மக்களும் வாழ்வு பெறும் வகையில் வாழ்ந்திடவும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஐந்தாவது மன்றாட்டு: குறைகளை நிறைவாக்கும் நல்லவரே எம் அன்பு இறைவா, வீட்டிலும் நாட்டிலும் பரவி கிடக்கும் அடுத்தவர் மேல் அக்கறை இல்லாமல் மனிதனை தனித்தீவாக மாற்றும் உணர்வற்ற சூழ்நிலை மாறிடவும் அடுத்தவரின் உணர்வுகளை புரிந்து கொண்டு வாழும் ஞானம் பெற்றிடவும் வரம் தர வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.